யார் சார் இது அஷ்டவசுக்கள்? ஒரே கஷ்ட விஷயமா இருக்கெல்லாம்.
சார், கஷ்டத்தை நீக்கிறவங்க தான் அஷ்டவசுக்கள். நல்ல நிதி செல்வம் வேணுன்றவன் வேண்டிக்க வேண்டியது அஷ்டவசுக்களை தான். தக்ஷன் அப்படின்னு ஒரு அவனுடைய பொண்ணு வசு, அந்த வசு தர்ம தேவத்தை மணந்தான். அவதான் வசு. அவளுக்கு பிறந்த பிள்ளைகள் தான் அஷ்டவசுக்கள், எட்டு பேர். இவங்க இந்த சாபங்கள்னால, அதுல அவனு சொல்றான், அந்த மாதிரி சில சாபங்கள்னாலதான் அவங்க பூமிக்கே வந்தாங்க. ஆனா கங்கை கிட்ட வேண்டிட்டாங்க. கங்கை சாபத்தினால பூமிக்கு வந்தப்போ நாங்க உனக்கு பிள்ளையா பிறக்கிறோம், ஒத்துறோம், உடனே எங்களை முடிச்சிருன்னு. அது மகாபாரதத்துல வரும் அந்த கதை. சந்தனுவுக்கு பிள்ளை பிறக்க பிறக்க இவ கொண்டு போய் கங்கையில போட்டுருவோம். அதுல ஒத்தரையும் ஒத்தம் மட்டும் நிறைய நாள் இங்க இருக்கணும்னு சாபம். அதுதான் பீஷ்மர். அஷ்டவசுக்குள்ள ஒருத்தர் தான் அவர். இந்த நந்தினியை பொறுத்த அளவுல வசிஷ்டர் கிட்ட காமதேனு இருந்தது. அது காமதேனு தான் பொதுவான பேர். ஆனா அதுக்கு நந்தினி, சுரபி அப்படிலாம் பேர் இருக்கு. வசிஷ்டர் கிட்ட மெயின்லி சுரபின்னு தான் பல நூல்கள்ல வரும். நந்தினின்னு சில இதுல சொல்லப்பட்டிருக்கு போல் இருக்கு. அது ரொம்ப விசேஷமானது, கேட்டதையெல்லாம் கொடுக்க வல்லது. விஸ்வாமித்திரர் ரிஷியாரத்துக்கு முன்னால ராஜாவா இருந்த பொழுது தனது படை பரிவாரங்களோட போயிட்டு இருக்கார். போற வழியில வசிஷ்டர் ஆசிரமம் வருது. அவர் பார்த்துட்டு போலான்னு அங்க இறங்குறார். வசிஷ்டர் வந்து அவரை உபசாரம் பண்ணி, நான் வந்து உங்களுக்கு எல்லாம் விருந்து படைக்கணும் அப்படின்றார். விஸ்வாமித்திரருக்கு மனசுக்குள்ள சிரிப்பு, இது என்னத்த விருந்து படைக்க முடியும் இவரால, ஒரு ஆசிரமவாசி என்னத்த அப்படின்னு. இல்ல, உனக்கு உன் படையினருக்கு எல்லாருக்கும் விருந்து படைக்க போறேன்றார். இத்தனை பேருக்கு இவரால் என்ன முடியும்னு மனசுல நினைச்சிட்டு, இல்ல இல்ல அதெல்லாம் வேண்டாம் பரவாயில்ல அப்படின்னு ஒரு மரியாதைக்கு சொல்றாரு விஸ்வாமித்திரர். வசிஷ்டர் உடல் இல்ல இல்ல நான் எல்லாருக்கும் விருந்து படைக்கிறேன், நீங்க சாப்பிட்டு தான் போகணும். இவர் விஸ்வாமித்திரர் சரி அவ்வளவு தூரம் இவருக்கு இருந்ததுன்னா நம்ம என்னத்துக்கு ரைட்டு பண்ணட்டும் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சரின்னு விடுறார். பிரமாதமான விருந்து அத்தனை படையினருக்கும் விஸ்வாமித்திரருக்கும் எல்லாருக்கும் படைக்கப்படுகிறது. இது எப்படின்னா அந்த அல்ல அந்த காமதேனு, அந்த நந்தினி, அந்த சுரபி, அந்த காமதேனு கொடுத்தது. இவர் பார்த்த உடனே இவருக்கு ஆச்சரியமா போறது விஸ்வாமித்திரருக்கு, இப்படியா ஒரு பசு, அப்படி காமதேனு, இது எனக்கு கொடுத்துருங்க, உங்ககிட்ட இருக்குது, நான் ராஜா, பல பேருக்கு எவ்வளவோ வழங்க வேண்டியவன், உங்களுக்கு என்ன வேண்டியிருக்கு, இது ஆசிரமத்தில் எனக்கு கொடுங்க. வசிஷ்டர் சொல்றார், இது அந்த மாதிரி யூஸ் பண்றதுக்கான பசு இல்லை, இது இது காமதேனு சுரபி, இது நாங்க யாகம் பண்றதுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு எங்களுக்கு.
இது இல்லைன்னா எங்களால யாகங்களை கூட ஒழுங்கா செய்ய முடியாது, அதனால இதை கொடுக்கறதுக்கு இல்ல, மன்னிச்சுக்கோன்ற. விஸ்வாமித்திரருக்கு கோவம் வருது. அப்படின்னா நான் அதை ஓட்டின்னு போயிடுவேன்ற இழுக்க பாக்குறார். அப்போ அந்த பசு வசிஷ்டர்கிட்ட சொல்றது, நீங்க எனக்கு அனுமதி அளிச்சால் நான் இந்த ராஜா அவன் படை எல்லாத்தையும் விரட்டிடுறேன். சரின்றார் வசிஷ்டர். அந்த பசு ஒரு பயங்கரமான உருவமா மாறுறது. விஸ்வாமித்திரராலேயோ அவர் படைகளாலேயோ எதுவும் செய்ய முடியல. அப்படி ஒரு பயங்கரமான ஒரு தாக்குதலில் ஈடுபட்டு எல்லோரையும் விரட்டி விடுகிறது, ஓடிவிடுறாங்க. அப்ப விஸ்வாமித்திரர், இது என்ன, இது இந்த மாதிரி ஒரு பசு, அதுக்கு பயந்து நாம வரதான்னு ஒரு கடும் தவத்துல ஈடுபடுறார். ஈடுபட்டு எனக்கு பலவிதமான ஆயுதங்கள் வேணும், இதை விட பெட்டர் வெப்பன்ஸ் கிடையாது அப்படின்ற மாதிரி ஆயுதங்கள்லாம் என்கிட்ட இருக்கணும், அந்த சக்தி எனக்கு வேணும். இந்த வசிஷ்டரனுடைய கிட்ட இருக்கிற அந்த பசுனால என்ன ஒண்ணும் பண்ண முடியாது, அப்பேற்பட்ட ஆயுதம் எல்லாம் வேணும், மிஞ்சி என்ன மிஞ்சி ஆயுதத்துல கிடையாதுன்னு வரணும் அப்படின்னு வெப்பன்ரி எல்லாம் வாங்கிட்டு வர திரும்பி திரும்பி தோல்வி. எப்படின்னா இந்த தடவை என்ன பண்றார் வசிஷ்டர், தன்னுடைய பிரம்ம தண்டம் அதை வச்சு அதை நிறுத்துறாரு. அதை மீறி இவங்களால ஒண்ணும் பண்ண முடியல. அந்த பிரம்ம தண்டத்துக்கிட்டே இவங்க எல்லாரும் தோத்து சிதறி போறாங்க. பெரிய நாசம். எப்படி இது? ஆமா, ஒரு பிரம்ம ரிஷி கிட்ட ஒரு சாதாரண ராஜாவினால என்ன பண்ண முடியும்? அப்பதான் விஸ்வாமித்திரருக்கு வைராக்கியம் வருது. ராஜ்யமாவது மண்ணாங்கட்டியாவது நானும் பிரம்ம ரிஷியாக வேண்டித்தான் அப்படின்னு அவருக்கு வருது. அப்பதான் அவர் தபஸ் எல்லாம் பண்ணி ரிஷியாகி பிரம்ம ரிஷியாகி எல்லாம் அதெல்லாம் வேற. அந்த மாதிரி பசு இது இந்த காமதேனு சுரபி.
மயிலாப்பூரை பத்தி ஃபுல்லா சொல்லிட்டாங்க சார், ஒண்ணு கூட விடல.
ஒரு முக்கியமான விஷயம் விட்டு போச்சு அவர் சொன்னதுல. அது ஞான சம்பந்தர் சம்பந்தப்பட்டது. திருஞான சம்பந்தர் திருவொற்றியூருக்கு வந்திருந்தார். இத சிவனேசன் செட்டியார் என்றவர் கேள்விப்பட்டார். அவர் மயிலாப்பூர்ல இருந்தார். சிவனேசன் செட்டியார் அவர் சம்பந்தருடைய அருமை பெருமைகளை எல்லாம், அவர் பண்ண அற்புதங்களை எல்லாம் கேள்விப்பட்டு அவர் மேல ரொம்ப பக்தியுடையவராக இருந்தார். அதனால தன் பொண்ணு பூம்பாவை சம்பந்தருக்கே உரியவள் அப்படின்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்துட்டார் அவர். ஆனா என்ன ஆச்சு, ஒரு பாம்பு கடிச்சு அந்த பொண்ணு செத்து போச்சு. இவருக்கு பெரிய துக்கம். ஆனா சரி, நான் இந்த பொண்ணு சம்பந்தருக்கே உரியவள்னு தீர்மானம் பண்ணிட்டேன், இதுல எனக்கு என்ன பண்றது அப்படின்னு ஒரு குடத்துல அந்த பிரேதத்தை எரிச்சு எலும்பு துண்டு சாம்பல் எல்லாம் போட்டு ஒரு குடத்துல வச்சுட்டார்.
திருவொற்றியூருக்கு சம்பந்தர் வந்திருக்காருன்னு கேள்விப்பட்ட உடனே இவர் பாக்கிறதுக்காக புறப்பட்டு, அந்த சமயத்துல சம்பந்தரும் மயிலாப்பூர் வர்றதுக்காக அவரும் புறப்பட்டு வர்றார். ரெண்டு பேரும் மீட் பண்றாங்க. எல்லாரும் சிவனேசன் செட்டியார் எப்பேற்பட்ட சிவபக்தர், செல்வந்தர், அதெல்லாம் அவருக்கு சம்பந்தருக்கு எடுத்து சொல்றாங்க. கபாலீஸ்வரர் கோயிலுக்கு வராங்க எல்லாரும். அந்த இடத்துல இந்த சிவனேசன் செட்டியார் கதையை அதுக்குள்ள சொல்லி முடிச்சிருக்கா. அதனால அவர் சம்பந்தர் என்ன சொல்றார், அந்த குடத்துல இந்த எலும்பு சாம்பல்லாம் போட்டிருக்கீங்களே, அதை கொண்டு வந்து இங்க மதில் சுவத்துக்கு பக்கத்துல வைங்கன்றார். அதே மாதிரி சிவனேசன் செட்டியார் கொண்டு வந்து வைக்கிறார். அதை வச்சப்புறம் சம்பந்தர் ஒரு பதிகம் பாடுறார். தேன் உள்ள புன்னை மரங்கள் நிறைந்த சோலையில் மயிலாக வந்து ஈசனை வழிபட்ட உமாதேவியை திருமணம் செய்து கொள்ள கபாலீஸ்வரன் அந்த ஈசன் உள்ளம் கொண்டான். அவனுடைய கணங்களுக்கு, சிவகணங்களுக்கு இங்கு உள்ளவர்கள் விருந்து படைக்கும் காட்சியை நீ காண வேண்டாமோ பூம்பாவாய், அதை காணாமலே போகிறாயோ அப்படின்ற பதிகத்தை பாடினார். மட்டிட்ட புன்னையங்கானல் மடமயிலை கட்டிட்டம் கொண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான். ஒட்டிட்ட பண்பின் ஒரு திற பல்கணத்தார்க்கு அட்டிட்டல் காணாதே போதியோ பூம்பாவாய் அப்படின்னு ஆரம்பிச்சு பதிகம் பண்ண. அப்போ அந்த பொண்ணு அப்படியே அந்த குடத்திலிருந்து எழுந்து வெளியில வந்தாச்சு. எல்லாருக்கும் ஒரே சந்தோஷம். சிவனேசன் செட்டியார், என் மகள் உங்களுக்காகவே நான் தீர்மானம் பண்ணிட்டேன், அதனால நீங்க அவளை ஏத்துக்கணும் ஞானசம்பந்தர் கிட்ட சொல்றார். ஞானசம்பந்தர், இது ஈசன் என் மூலமாகத்தான் அவளை உயிர்ப்பித்தான், அதனால அவளுக்கு உயிர் கொடுத்தவன் நானு ஆயிடுறது. அப்போ அவளுக்கு தந்தை ஸ்தானம் எனக்கு வருது. தந்தையே ஒரு மகளை மணப்பது எப்படி நடக்காது இது அப்படின்னு விளக்கி சொல்லிட்டு அவர் போறார். இந்த பொண்ணு அதுக்கப்புறம் பூம்பாவை தவக்கோலம் மேற்கொண்டாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் அந்த சேக்கிழாரனுடைய பெரிய புராணம், அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் சரிதத்தை கூறுகிற பெரிய புராணத்துல இந்த டீட்டெயில்.